முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளின் செயல்பாட்டில் திருப்தி இல்லை என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்திருக்கின்றது. யாருக்கு விசுவாசமாக அதிகாரிகள் வேலை செய்கிறார்கள் என்றும் நீதிபதி புகழேந்தி கேள்வி எழுப்பியிருக்கின்றார். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் சையது நிஜாமுதீன். சையது நிஜாமுதீன், வணக்கம். எந்த வழக்கில் இந்த மாதிரியான ஒரு அதிருப்தி தரக்கூடிய விஷயத்தை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள்? முழுமையா பதிவு பண்ணுங்க.
வணக்கம். திருச்செந்தூர் சபையை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கில் கன்னியாகுமரியில் பகவதி அம்மன் கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் பூம்புகார் கல கப்பல் கழகத்திற்கு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் அந்த நாளில் வாடகை வழங்கப்பட்டது. தற்போது வரை மூன்று கோடி ரூபாய் செலுத்தப்படாமல் பாக்கி உள்ளதாகவும், எனவே அந்த நிலையில் உள்ள பாக்கி உரிய வட்டியுடன் வசூலிக்க நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும் என தனது மனுவில் கூறியிருந்தார். இந்த மனுவை ஏற்கனவே விசாரித்த நீதிமன்றம் அறநிலைத்துறை ஆணையர் மற்றும் கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் ஆகியோர் பூம்புகார் கப்பல் கழக வாடகை ஆகி அதன் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநரிடம் வசூலிக்க தேவையான நடவடிக்கை எடுக்க கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உத்தரவிட்டது. ஆனால் இதுவரை கப்பல் நிர்வாகத்திடம் அந்த அந்த வாடகை வசூல் செய்ய நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே அந்த நீதிமன்றத்தின் உத்தரவை நிறைவேற்றாத அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ராதாகிருஷ்ணன் மீண்டும் அந்த நீதிமன்றத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கானது நீதிபதி புகழேந்தி முன்பு விசாரணைக்கு வந்தபோது விசாரணையின் போது இந்து இந்து சமய அறநிலைத்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் எண்பது லட்சம் ரூபாய் வாடகை பாக்கியை பாக்கியை அந்த தவறாக கப்பல் நிறுவனம் தெரிவித்தாரும், மேலும் உரிய கால அவகாசம் வழங்க வழங்கும் பட்சத்தில் வாடகை வசூல் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார். அப்போது வாடகை பாக்கி வசூல் செய்ய அறநிலைத்துறை அதிகாரிகள் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும், மேலும் மூன்று கோடி ரூபாய் வரை வாடகை பாக்கி வைக்கும் வரை வேடிக்கை வேடிக்கை மட்டுமே பார்த்துக் கொண்டிருந்ததா எனவும் நீதிபதி கேள்வி எழுப்பினார். மேலும் அறநிலைத்துறைக்கு சொந்தமான கட்டணத்தில் சாதாரண ஏழை வியாபாரிகள் அந்த வியாபாரி வாடகை செலுத்தாவிட்டால் அந்த அவர்களுக்கு ஆக்கிரமிப்பாளர்கள் என அந்த வெளியேற வேண்டும் வேண்டும்னா அதிகாரிகள் தீவிரம் காட்டுகின்றனர். ஆனால் அந்த பூம்புகார் கப்பல் நிறுவனத்துக்கு மட்டும் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் கேள்வி எழுப்பினார். இதனைத் தொடர்ந்து நீதிமன்றம் உத்தரவிட்டும் வாடகை பாக்கி வசூல் செய்யாத அறநிலைத்துறை எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும், கோயில் சொத்துக்களின் வருமானம் அப்படியே விடலாமா எனவும் கேள்வி எழுப்பினார். மேலும் இதனைத் தொடர்ந்து அறநிலைத்துறை அதிகாரிகள் அரசு நல்ல ஊதியம் தானே வழங்குகிறது எனவும் குறைந்த ஊதியம் வழங்கவில்லை எனவும் கேள்வி எழுப்பிய நீதிபதி அறநிலைத்துறை நிலத்தில் பத்து லட்சம் ரூபாய் வரி பாக்கி வசூலிக்காமல் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் கேள்வி எழுப்பினார். இதனைத் தொடர்ந்து நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காத அறநிலைத்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், மேலும் இந்த விவகாரத்தில் இந்து அறநிலைத்துறை ஆணையர் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் பதிலளிக்க உத்தரவிட்டு இந்த வழக்கு விசாரணையை ஒத்திவைத்துள்ளார்.
முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சையது நிஜாமுதீன்.